Praise the Lord. இந்த அருமையான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்மையாக நாம் வந்திருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நோக்கி பார்க்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக நாம் தெரிந்து கொண்டதான வேத பகுதி ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அப்பொழுது அமத்சியா, அப்படியானால் நான் இஸ்ரவேலின் சேனைக்கு கொடுத்த நூறு தாலந்திற்காக செய்ய வேண்டியது என்ன என்று தேவனுடைய மனுஷனை கேட்டான். அதற்கு தேவனுடைய மனுஷன், அதை பார்க்கிலும் அதிகமாய் கர்த்தர் உமக்கு கொடுக்க கூடும் என்றான். அதை பார்க்கிலும் அதிகமாய் கர்த்தர் உமக்கு கொடுக்கக்கூடும். ஆம், தேவன் நமக்கு அதிகமாய் கொடுக்கிறவர். அதை பார்க்கிலும் அதிகமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவர் என்று பார்க்கிறோம். இந்த அமத்சியா எருசலேமிலே அரசாண்டு கொண்டிருந்தான். அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் என்று இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் முழு மனதோடு அப்படி செய்யவில்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான், ஆனாலும் முழு மனதோடு அப்படி செய்யவில்லை. இந்த அருமையான நேரத்திலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பாருங்க, நம்மை ஒன்று உய்த்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருக்காக நான் செம்மையான காரியங்கள் எத்தனையோ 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 நான் செய்கிறேன், உண்மைதான். ஆனால் நான் முழு மனதாய் செய்கிறேனா? முழு மனதாய் கர்த்தருடைய காரியங்களில் ஈடுபடுகிறேனா? முழு மனதாய் ஆண்டவரை சேவிக்கிறேனா? முழு மனதாய் தேவனுக்கென்று உண்மையாய் ஜீவிக்கிறேனா? இதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். காரணம், கர்த்தர் அதை பார்க்கிறார். முழு மனதாய் செய்கிறார்களா என்கிறதை ஆண்டவர் சோதித்து அறிகிற ஆண்டவராக இருக்கிறார். எப்படியும் இந்த அமத்சியா யூ இஸ்ரவேலின் ராஜாவை கூலிக்கு பொருந்தி ஒரு லட்சம் சேவகரை கேட்கிறான் யுத்தத்திற்கு போகும்போது. அதற்காக அவன் நூறு தாலந்து வெள்ளி கொடுக்கிறான். இப்படி வெள்ளி கொடுத்து அங்கே ஏற்பாடு பண்ணின பின்பு தேவனுடைய மனுஷன் அங்கே வருகிறான், தீர்க்கதரிசி. அவன் சொல்லுகிறான், இஸ்ரவேலின் சேனை உம்மோடு கூட வரக்கூடாது. காரணம், அவர்கள் எல்லாரோடும் தேவன் இல்லை. தேவன் இல்லாத ஒரு சேனையை நீர் கொண்டு போனால் உமக்கு ஆபத்து நேரிடும், ஆம் என்று அங்கே சொல்லுகிறான். அப்போது இன்னும் சொல்லுகிறான், போக மனதானால் போ, யுத்தத்திற்கு திடன் கொண்டு நில்லும், தேவன் உம்மை சத்ருவுக்கு முன்பாக விழப்பண்ணுவார் என்று சொல்லுகிறான்.
ஒத்தாசை பண்ணவும் விழப்பண்ணவும் தேவனால் கூடும் என்று திட்டவட்டமாக சொல்லுகிறான். ஏதோ நீர் அதிக சேவகர்களை கொண்டு போனதுனால உமக்கு ஜெயம் தருவார் என்று கிடையாது. ஒத்தாசை பண்ணவும் விழப்பண்ணவும் தேவனால் முடியும். ஆகவே இஸ்ரவேலின் சேனையை நீர் கொண்டு போகக்கூடாது, அவர்களோடு தேவன் இல்லை என்றார். அப்போதுதான் அமத்சியா கேட்கிறான், அப்படியானால் நான் அவர்களுக்கு கொடுத்த நூறு தாலந்து வெள்ளிக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். தீர்க்கதரிசி என்ன சொன்னான் தெரியுமா? அதை பார்க்கிலும் அதிகமாய் கர்த்தர் உமக்கு கொடுக்கக்கூடும். இந்த நாட்களிலும் கூட ஏதோ சின்ன சின்ன காரியங்களை நினைத்து நாம் தேவனுடைய கட்டளைகளை மறந்து தேவனை விட்டு தூரமாய் போய்விடுகிறோம். ஆனால் அப்படி அல்ல. தேவ சித்தம் இன்னதென்று அறியாமல் நாம் தேவ சித்தத்துக்கு மாறாக செயல்படுகிறதுனால அநேக இடங்கள்ல ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை கூட நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆம், கர்த்தருக்கு நூறு தாலந்து வெள்ளியெல்லாம் பெரிய காரியம் அல்ல. அவர் நினைத்தால் அதை பார்க்கிலும் அதிகமாய் கொடுக்கக்கூடும் என்கிறதை தீர்க்கதரிசி அமத்சியாவுக்கு சொன்ன மாத்திரத்திலே அமத்சியா இஸ்ரவேல் சேவகரை திரும்ப அனுப்பினான் என்று படிக்கிறோம். கர்த்தர் யுத்தத்தில் ஜெயத்தை கொடுக்கிறார். அற்புதமான காரியங்களை ஆண்டவர் அங்கே செய்கிறதை பார்க்கிறோம். ஆம், நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தில் சொல்லுகிறார், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் உங்களை ஆசீர்வதிக்கிறேனோ என்று பாருங்கள், ஆம் என்று ஆசீர்வதிக்கிறேனோ என்கிறதை சோதித்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்களா, நம்முடைய தேவன் இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன். இன்னும் உபாகமத்தில் சொல்லும்போது இருபத்தி எட்டு பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லுகிறார், கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலியாகிய வானத்தை திறப்பார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நினைத்தால் அதை பார்க்கலும் அதிகமாய் கொடுக்க முடியும். இந்த காலை வேளையிலும் கூட பற்பல விதமான காரியங்களை நினைத்து நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தை, ஆவிக்குரிய அனுபவங்களை இழந்து போகக்கூடாது. எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அதை பார்க்கலும் அதிகமாய் தருவார், உங்களை நடத்துவார். உங்கள் பரிசுத்த ஜீவியத்திற்கு கேடு வராதபடி பார்த்து கொள்ளுங்கள். எல்லாம் ஆண்டவருடைய வசனத்தின்படி வேதத்தின்படி செய்யப்படட்டும். அவ்வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். அந்த பாக்கியவான்கள் கூட்டத்திலே நாம் காணப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய சமூகத்தை தெரிந்து கொள்ளவும், உமக்காக ஜீவிக்கவும், உம்முடைய சித்தத்தை செய்யவும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை உமக்காக வைத்திருக்கிறீரப்பா. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், ஆசீர்வதியும், எல்லா நன்மையாலும் நிரப்பும், கூட இரும், அதிசயங்களை செய்யும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.